பணி நிறைவு பெற்ற ஆசிரியர்களுக்கு பாராட்டு விழா. தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி சார்பில் பணி நிறைவு பெற்ற ஆசிரியர்களுக்கு பாராட்டு விழா தருமபுரியில் நடந்தது. நிகழ்ச்சிக்கு வட்டார தலைவர் சீனிவாசன் தலைமை வகித்தார். வட்டார செயலாளர் சரவணன் முன்னிலை வகித்தார். துணை செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி வரவேற்றார். சிவபிரகாசம், விஜயராகவன், முனியப்பன், பழனி, அருள் செல்வம் ஆகியோர் வாழ்த்தி பேசினர். பணி ஓய்வு பெற்ற அமுதவள்ளி, சரஸ்வதி, அமுதா, அனுஷியா, சாந்தி, சகுந்தலா, சரஸ்வதி, புவனேஸ்வரி, பாஸ்கர், கஸ்தூரி, மகேஸ்வரி, செல்வி, விஜயா, தேவகி, ராஜகோபால், வளர்மொழி ஆகிய ஓய்வு பெற்ற பதினாறு பேருக்கும் பணி ஓய்வு பெற்றதற்காக பாராட்டி கௌரவிக்கப்பட்டனர். இதையடுத்து ஓய்வு பெற்ற பதினாறு பேரும் ஏற்புரையாற்றினர். இறுதியில் மாவட்ட பொதுக்குழு உறுப்பினர் விஜயலட்சுமி நன்றி கூறினார். இதில் அருள் செல்வம், குமார், சக்திவேல், கிருஷ்ணமூர்த்தி, சுமதி, பாலகிருஷ்ணன், ரமேஷ், கோவிந்தராஜ், ஆனந்தவேலு, பெரியசாமி உட்பட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.